வணக்கம் மக்களே, உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை எப்படி நீக்குவது? இந்த ஒரு பிரச்சனை அனைவருக்குமே இருக்கும். ஸோ நல்லா சாப்பிடுவோம், நல்ல உணவுகளை, ஊட்டச்சத்தான உணவுகளை எடுத்துக்கிட்டால் கூட கழிவுகள் தேங்குவது அப்படின்றது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒரு எப்போவுமே இருக்கக்கூடிய பிரச்சனையாகவே இருக்குது. அப்படி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் நம்மளுடைய குடல் கழிவுகளையும் வெளியேற்ற இயற்கையான உணவுகள் இருக்குது. அந்த உணவுகள் என்னென்ன, அப்படி அந்த கழிவுகள் இருந்தால் நம்மளுடைய உடம்புல என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரியான தகவலை பற்றியும் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ டீடாக்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை சமீப காலங்களில் மிக அதிகமாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய உடலில் ரத்தம், தோல், வயிறு மற்றும் உடல் உள்ளுறுப்புகள் என அனைத்திலும் தேங்கியிருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுவது தான் வந்து டீடாக்ஸ் பண்ணுறது. ஸோ இதற்கான கடுமையான மருந்துகள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஈஸியாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களும் இயற்கையான பொருட்களை வைத்து அதை பண்ண முடியும். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது வந்து பேதிக்கு கொடுத்து குடலில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேற்றுவாங்க. ஆரோக்கியமான உணவு முறையும் அவ்வப்போது உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவது நம்மளுடைய உடலை லேசாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவி செய்யும். ஆனால் இன்றைக்கு நாம் பின்பற்றுகின்ற தவறான உணவு முறையும் உடலில் தேவையற்ற அந்த கழிவுகளை தேக்குவதாலும் உடல் பருமன், கொலஸ்ட்ரால், முகப்பரு, ஸோ வந்து உடலில் நிறைய இம்பேலன்ஸான விஷயங்கள்லாம் ஏற்படுது. அப்படி வந்து அதை மாற்றணும், கழிவுகளை வெளியேற்றணும்னா என்ன பண்ண வேண்டும்? மருந்துங்களோ இல்லைனா இயற்கையான சில உணவுகளின் மூலமாகவோ உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு முறைதாங்க டீடாக்ஸ். ஸோ தினமும் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கல்லீரல், சிறுநீரகம், குடல், ஜீரண மண்டலம் இந்த மாதிரியான அனைத்தும் வந்து உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வேலையை தான் செய்யுது. அப்படி அந்த மாதிரியான வேலை செஞ்சும் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அதிகமாக காரணம் என்ன? நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை தான், நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள், ஒரு சில விஷயங்களால். ஸோ உடலில் வந்து அப்படி கழிவுகள் தேங்கி இருப்பதற்கான அறிகுறிகளாக என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்கள், நம்மளுடைய உடலே அதிகமான கழிவுகள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, உடலுக்கு டீடாக்சின் கண்டிப்பாக தேவை அப்படின்ற மாதிரியான அறிகுறிகள் நம்ம வந்து எப்படி ஏற்படும் அப்படின்னா, அதிகமான உடல் சோர்வு, வாயு வந்து வெளியேறாமை, சரும அரிப்பு, முக வீக்கம், அலர்ஜி, அடிக்கடி வந்து நோய் தொற்றுகளுக்கு உள்ளாவது, இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள், அசிடிட்டி, வயிறு உப்பசம், கண்களுக்கு அடியில் வீக்கமாக இருப்பது, இந்த மாதிரியான அறிகுறிகள் தென்பட்டுச்சுன்னா உங்களுடைய உடலில் கழிவுகளும் சரி, உங்களுடைய உடலில் வந்து டீடாக்ஸ் இல்லை அப்படின்றது அர்த்தம்.
பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள் உடல் கழிவுகளை வெளியேற்ற சில வழிமுறைகளை பின்பற்றிட்டு இருக்காங்க. உதாரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெறும் வயிற்றில் 2 டீஸ்பூன் விளக்கெண்ணெய் குடிக்க வேண்டும். அது சிறிது நேரத்தில் பேதியை உண்டாக்கும். ஸோ குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுவதும் மலத்தின் வழியாக வந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ ஒரு நாளுக்கு நமக்கு வந்து இந்த மாதிரியாக வந்து ஏற்படுவது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ வந்து தினமும் பேதி அடிக்குது அப்படின்னா அது தவறான விஷயம். ஸோ ஒரு நாளைக்கு நம்மளே வந்து இந்த விளக்கெண்ணெயை கொடுத்துட்டு நம்ம மலமாக வந்து கழிக்கும்போது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களும் அந்த மலத்தின் மூலம் வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ முழுமையாக வெளியேறிய பிறகு என்ன பண்ணணும், ரசம் அல்லது மோர் சாதம் மட்டும் நம்ம சாப்பிடலாம். ஸோ இதே போல் விளக்கெண்ணெய்க்கு பதிலாக நாட்டு மருந்து கடைகளில் மூலிகை மாத்திரைகள் கிடைக்கும். ஸோ ஒரு சிலருக்கு பயமாக இருக்கும் விளக்கெண்ணெய் குடிக்க. அந்த தவறை பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மூலிகை கடையிலையோ இல்லைனா டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு இந்த மாதிரி வந்து வயிறு சுத்தம் பண்ண இந்த மாதிரி டேப்லெட்ஸ் இருக்குது அந்த மாதிரி கேட்டு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இன்னொரு ஒரு எளிய வழி இருக்குது. அது என்ன அப்படின்னா, வெந்நீரில் கல்லுப்பை கொஞ்சமாக சேர்த்து கலந்து அந்த உப்பு நீரை குடிக்கும் அந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ஸோ கரைக்கும் அளவு சேர்க்க தேவை கிடையாது. ஒரு லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த முறையில் பெரிதாக வந்து ஆற்றல் இழப்பு ஏற்படாது. இந்த டீடாக்சின் முறைகளை 2 அல்லது 3 மாதங்களுக்கு ஒரு முறை பயன்படுத்தலாம். நம்மளுடைய உடலில் தினசரி அவ்வப்போது வந்து தினமும் வெளியேறக்கொள்ள அந்த அதாவது கழிவுகள் அவ்வப்போது வெளியேற ஒரு இயற்கையான வழி. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் எழுந்ததும் பல் துவக்கியதும் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக என்ன பண்ணுங்கள், எலுமிச்சை பழத்தை பிழிந்து அதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா குடிங்க. இது மிகச்சிறந்த டீடாக்ஸ் பானங்களில் அதுவும் லெமன் ஜூஸ் ஒன்று. இது உடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சருமத்தை சேர்த்து டீடாக்ஸ் செய்ய உதவும். உங்களுடைய காலை நேரத்தை இந்த பானத்துடன் தொடங்குங்க. எலுமிச்சையில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடலை சுத்தப்படுத்தும். இதனால் எடையும் வந்து மிதமான அளவில் குறையும் வந்து ஆரம்பிச்சிரும். ஸோ அடுத்த விஷயம், ஒரு சில உடற்பயிற்சிகள் சிம்பிளாக. ஸோ இதெல்லாம் செஞ்சாவே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கரெக்டாக நமக்கு வெளியேறிடுமா. ஸோ மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு அதிகமாக இருக்குது, இந்த மாதிரியான எல்லாமே நமக்கு வந்து பேலன்ஸ் ஆக நீங்கள் இதை பண்ணலாம். காலையில் எழுந்ததும் நடைப்பயிற்சி அல்லது வந்து ஜாகிங் செல்வோம். அப்போது வெளியேறும் வியர்வையின் மூலமும் ஓரளவுக்கு நச்சுகள் வெளியேறும். ஆனால் சில தினசரி உடற்பயிற்சிகளை வழக்கமாக்கி கொள்வது நல்லது. அப்படி தினமும் காலையில் செய்ய வேண்டிய உடற்பயிற்சிகளில் வந்து நமக்கு வந்து என்னென்னா ஸ்ட்ரெச்சிங்கும் ஒன்று. ஸோ ஸ்ட்ரெச்சிங் உடற்பயிற்சி வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நான் நார்மலாக வந்து பாடி ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறது ரொம்ப நல்லது தான். இந்த பயிற்சிகள் செய்யும்போது உடல் இலகுவாக மாறுவது மட்டுமல்லாமல் ரத்த ஓட்டமும் அதிகரிக்கும். அதோடு வந்து தசைக்கட்டு, உடல் வலி இது எல்லாமே வந்து குறையக்கூடிய ஒரு காரணம் ஏற்படும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, oil pulling method. So oil pulling method கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியும். நம்மளுடைய முன்னோர்கள் வழக்கமாக வந்து செய்து வந்த ஒரு டீடாக்சிங் முறை தான் வந்து ஆயில் புல்லிங். ஸோ வாயில் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் 2 டீஸ்பூன் அளவு ஊற்றி சிறிது நேரம் வந்து வைத்திருப்பது. பின் நன்கு வந்து கொப்பளித்து விட்டு தண்ணீரில் வாய் கொப்பளிக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் வாய் மற்றும் தொண்டை பகுதியில் உள்ள கிருமிகளும் நச்சுகளும் அழிந்து போகும். ஆய்வில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஆயில் புல்லிங் செய்யும்போது நம்மளுடைய சலவாயில் வந்து சில என்சமைன்கள் வந்து உற்பத்தி ஆகும். இது நம்மளுடைய ரத்தம் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய ரசாயன கழிவுகள் போன்றவற்றை நாக்கின் வழியே வெளியேற்றும். இதனால் தினமும் 2 நிமிடங்கள் வந்து நம்ம ஆயில் புல்லிங் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் வந்து காலையில் எழுந்ததும் நிறைய தண்ணீர் குடிங்க. நிறைய தண்ணீர் குடிப்பதன் மூலமாகவே பல்வேறு சருமம் மற்றும் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் நம்மளால் தடுக்க முடியும். ஸோ நீர் சத்து மிக அவசியம் வந்து கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு நீர் சத்துன்றது உடல் இல்லவே இல்லை. ஒரு நாளைக்கு வந்து 4லேருந்து 5 லிட்டர் தண்ணீர் குடிங்கன்னா அவங்க 2லேருந்து 3 லிட்டர் தண்ணீர் குடிப்பதே பெரிய கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நிறைய தண்ணீர் குடிப்பது உடலை வந்து அதிக நீரேற்றத்துடன் வைத்திருப்பதாலே சருமம் வந்து பொலிவாகவும் இளமையாகவும் வைத்திருக்க செய்ய முடியும். ஸோ நான் இந்த மாதிரி இந்த சொன்ன விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் பயன்படுத்துறது உடலை டீடாக்ஸ் ஆகும். நான் முக்கியமாக சொன்ன என்ன அப்படின்னா, நம்மளுடைய குடலையும் சரி நம்மளுடைய வயிற்றையும் சரி கழிவுகள் இல்லாமல் வைத்திருப்பது ரொம்ப நல்லது. உடல் கழுமையை வந்து பார்த்திங்கன்னா உடல் கழிவுகளை முழுமையாக வெளியேற்றுவது வந்து மக்கள் அதிகமாக வந்து பண்ண வேண்டும். ஏன்னா உடலில் வந்து ஆயுர்வேதம் மருந்துகள் மூலம் இதை செய்யலாம். ஸோ வந்து நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டும் இதை செய்யலாம். ஸோ வந்து நான் இந்த ஒரு பதிவில் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ ஆயுர்வேத மருத்துவர்கள் படி நிறையவே வந்து விஷயங்கள் இருக்குது. இந்த உணவு சாப்பிட்டா போதும் நல்லது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்தால் போதும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களுடைய பாடி டைப்க்கு ஏற்ற மாதிரி டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ எந்த ஒரு தவறும் இல்லை மக்களே, நம்மளுடைய உடலை பாதுகாக்க இயற்கையான ஒரு உணவுகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நல்ல கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.